இப்போ சீமானுடைய ஒரு காணொலியை நான் பார்த்தேன். அதில் சொல்றார், நான் மலையாளி, எனக்கு மலையாளம் தெரியாது அப்படின்னு அவர் சொல்றார். இவர் மலையாளி என்று இவரை சொல்லுகிறார்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உண்மையோ பொய்யோ அதை தனித்து வைத்து விட்டு இந்த ரெண்டு சொற்றொடரை மட்டும் நான் மலையாளி, எனக்கு மலையாளம் தெரியாது என்றால் நான் மனிதனே அல்ல, தாய்மொழி தெரியாதவன் மனிதன் அல்ல அப்படின்னு இவர் பேசுற ஒரு காணொளி இருக்கு. இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு தமிழ்நாடு மொத்தம் போட்டு சீமான் என்கிற மலையாளி தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்குகிறார், பாருங்கள் அவரே பேசிய ஆவணம் அப்படின்னு போட்டா எப்படி இருக்குமோ அப்படித்தான் சீமான் செய்யறது. சீமான் எதையுமே ஒழுங்கா படிக்கலைங்க. அவருக்கு வந்து ஒரு இது, ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆம், செத்த வீட்டுக்கு போனா தான் பணமா இருக்கணும், கல்யாண வீட்டுக்கு போனா தான் மாப்பிள்ளையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மன வியாதி பிடிச்சவர். இப்ப இவங்க ரெண்டு பேரும் யாழ்ப்பாணத்துக்காரங்க இருக்காங்க. இவங்க கேளுங்க, யாழ்ப்பாணத்துக்காரங்களுக்கு இட்லி சுடவே தெரியாது. அவங்களுக்கு சு- சுட தெரிஞ்சதெல்லாம் தோசை தான். இவன் இட்லியில கறி வச்சு சொல்றது வந்து நம்ம ஊர்ல ஏதாவது அந்த கற்பனை, அந்த அந்த கதை சொல்லி இல்லைங்களா. இப்ப யாழ்ப்பாண தோசையும் பார்த்தீங்கன்னா உளுந்து அதிகமா போட்டு சுடுவாங்க. அந்த மாதிரி, ஏன்னா யாழ்ப்பாணத்து மனுஷியோட வாழ்றதுனால நான் சொல்றேன். அந்த மாதிரி இவங்க தெ- இவங்க என்னென்ன செய்வாங்களோ இதையெல்லாம் செவி வழியா கேட்டுட்டு அவர் சொல்றார்.